மாமியார் மருமகளுக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்குறாங்க. மாத்தி சொல்லிட்டனோ? ஆமா ஆமா ஆமா. என்ன சார் இப்படி பேசுற? எந்த மாமியார் கொடுக்குறாங்க? எத்தனை மாமியார் காஃபி போட்டு கொடுக்குறீங்க? பாத்தீங்களா எவ்வளவு மாமியார் இருக்கிறாங்க பாருங்க, எத்தனை மாமியார் பாருங்க. ஒருவேளை அவங்க மாமியார் போட்டு கொடுக்கல போல இருக்கு, பாவம், நம்ம ஒன்றும் சொல்ல. ஏன் அப்படின்னா நம்மளாம் மனவளக்கலை மாமியார்கள், கரெக்டுங்களா? சரியா இல்லைங்களா? மருமகளை எப்படி பார்ப்போம்? இந்த விழிப்புணர்வு வேணுங்க. ஏன்னா தவம் செய்வதனுடைய விழிப்புணர்வு இதுதான். யாரையும் நம்ம மாற்றி பார்க்கவே முடியாது. சரி, மாற்றி யோசிப்போமே, கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம் இல்லையா? ஒரு புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்த மருமக 10 நாள் தான் ஆகுது. ஆசை ஆசையா காஃபி போட்டு கொண்டே மாமியார் கையில கொடுக்குறாங்க. அப்படி லேசா 2 சிப் குடிச்ச உடனே சர்க்கரை போடலை, அவசரத்துல போட்டதுனால ஆர்வ கோளாறுல சர்க்கரை போட மறந்துட்டாங்க. எப்படி இருக்கு மாமியாருக்கு? அருமையான காஃபி, என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு காஃபி நான் சாப்பிட்டு அப்படி சொல்லுவாங்களா? கூப்பிட்டு உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்ணி அப்பார்ட்மெண்ட்டையே கூப்பிட்டு டிபார்ட்மெண்ட்டாக மாற்றி உடனே கொண்டாந்து என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சேன், ஊர்க்காரங்களாம் கூப்பிட்டு ஒரு வழி பண்ணி அந்த மருமகளுக்கு எப்படி இருக்கு? கால கொடுமையில காலம் காத்தால செவனேன்றாம உனக்கு போய் நான் காப்பி போட்டு கொடுத்தேன். இருக்குமா இருக்காதா? அது ஒரு வருஷத்துக்கு நான் பேசி 2 வருஷம் அந்த புதுசுல காப்பி போட்டு கொடுத்தே அம்மா, வாழ்க்கை 15 வருஷம் கழிச்சாச்சு, இன்னும் மறக்காம அந்த புதுசுல இது சரியா இருக்குமா? என்ன பண்ணிருக்கலாம் மாமியார்? சத்தம் இல்லாம போய் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலக்கி குடிச்சிட்டு, அம்மா காஃபி சூப்பரா இருந்துச்சு, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து போட்டுருங்க, சர்க்கரை போடலேன்னு சொல்லக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து போட்டுருங்க, காஃபி வேற லெவல். அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அடடா காஃபி போட மறந்துட்டேனே. இதுதாங்க சொர்க்கம், இதுதான் சொர்க்கம். ஏனெனில் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. எல்லாருக்கிட்டே சின்ன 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 குறைகள் வாழ்க்கையில இருக்கும். வாழ்நாள் முழுமையும் மகிழ்ச்சியாக வாழத்தான் நாம் வந்திருக்கிறோம். யாருடைய குறையும் நாம் என்ன செய்யக்கூடாது? பெரிதுபடுத்தக்கூடாது. எப்படி? என்னை நான் சந்தேகமே இல்லாமல் இறைவனாக உணர்ந்தால் என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார்? ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ளல் இல்லையா? அப்ப சந்தேகமே இல்லாமல் நான் இறைவன் தான் என்பதை நான் பரிபூரணமாக உணர்ந்தால் என்னுடைய வாழ்க்கை துணை, என்னுடைய மருமகன், என்னுடைய மருமகள், என்னுடைய மகன், என்னுடைய நண்பர்கள் அனைவரும் எனக்கு யாராக தெரிவார்கள்?
தெய்வமா.
யாராக தெரிவார்கள்? அப்ப இறைவன் மேல குறை சொல்ல முடியுமா?
தெய்வம்.
குற்றம் சொல்ல முடியுமா? என்ன சின்ன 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 பிரச்சனைகள். சொர்க்கம் மறுபடியும் எதற்காக மகரிஷி இதை வலியுறுத்துறார்? சொர்க்கவாசல் பெருமாள் கோயிலை திறக்கிறாங்க, நாங்களா உள்ள போனோம். எதுக்கு போறோம் உள்ள?
எங்க சொர்க்கத்துக்கு போனா திரும்ப முடியுமா? சொர்க்க வாசல்னு போட்டிருக்காங்களே, என்ன ஏது எதுக்கு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்ம ஆட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம். இதுக்குள்ள போனா திரும்ப முடியாது அப்படின்னு ஒரு போர்டு இருந்துச்சுன்னு வைங்க, போக முடியல. அப்ப நம்ம முன்னோர்கள் வேலையெல்லாம் வச்சிருக்காங்களா? என்ன ஐடியா? ஒரு முறை சொர்க்க வாசலுக்குள்ள போனா ஒரு பிழை என்று ஒரு குறையை நான் நீக்க வேண்டும். இன்னொரு முறை சொர்க்க வாசலுக்குள் போனால் அடுத்த ஆண்டு இன்னொரு குறை இதிலிருந்து நீங்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சொர்க்க வாசலுக்குள் நான் செல்ல செல்ல நான் என்னிடமிருந்த குறைகளை நீக்கி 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 இறைவனை போய் அடையணுங்கிறதுக்காக வேண்டிதான் தாற்பயம், வேற ஒன்றும் இல்லை. 18 வருஷம் 20 வருஷம் நான் சொர்க்க வாசலுக்குள்ள போய் எந்த மாற்றமுமே இல்லைன்னா அதுக்குள்ள போறது ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? புரியுதுங்களா? புரியுதுங்களா? சுவர் பிளஸ் அகம். மகரிஷி வார்த்தை ரெண்டா பிரிக்கிறார். சுவர்னா விண். விண்ணு நம்ம உடம்புக்குள்ள என்னவா இருக்குதுங்க? எந்த விண் எனக்குள் உயிராக இருக்கிறதோ அதே விண் தான் அனைவருக்குள்ளாகவும் உயிராக இருக்கிறது. எனவே வாழும் காலத்தில் நான் யாருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் துன்பம் தரமாட்டேன். வாழும் காலத்தில் எல்லோரோடும் இணக்கமாக மகிழ்ச்சி. சின்ன சின்ன குறைபாடு வரும், ஒரு கோபம் வரும்.